திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருவண்ட பகுதி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பத்தி வலையில் படுவோன் காண்க. பக்தி என்ற வலைக்குள்ள தானே வந்து அகப்படுபவன் அப்படின்னு பொருள். சித்தமும் செல்லா சேச்சியன் காண்க அப்படின்னு இதோட முதல் வரியில பாடியிருப்பார். சேச்சி அப்படின்னா தூரம். அதாவது நம்ம மனசால சிந்திச்சா கூட அவன் எட்ட முடியாத தூரத்தில் இருப்பவன். அப்படி எட்ட முடியாத தூரத்தில் இருப்பவனை எப்படியாச்சும் பார்த்துடணும் அப்படின்னு நம்ம தேடி சென்றாலும் அவனை பார்க்க முடியாது. ஆனா பக்தி என்ற வலை விரிய விரிய கருணை காரணமா இறைவன் தானே வந்து பக்தி வலையில் விழுவாராம். நம்ம இறைவனை தேடி செல்வதற்கும் அமைதியா பக்தி வழி விரிப்பதற்கும் உள்ள வேறுபாட்டைத்தான் மாணிக்கவாசகர் சொல்றாரு. இறைவனை தேடி செல்லும் போது நான் செல்கிறேன் என்ற தன்முனைப்பு வெளிப்படும். அதனால இறைவன் தூரமா நிற்கிறாரு. ஆனா எல்லாத்தையும் துறந்து தன்முனைப்பின்றி பக்தி வழி விரிப்பவர்களோட வலையில இறைவனே வந்து விழுந்துருவாராம். இதைத்தான் மாணிக்கவாசகர் சித்தமும் செல்லா சேச்சியன் பக்தி வழியில் படுவோன் காண்க அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். இதே கருத்து திருவாசகத்துல 8ஆம் திருமுறையில மாணிக்கவாசகர் பாடியிருப்பாரு. நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன், தேனாய் இன் அமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். ஊன் ஊறும் உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்றே வெறுத்திடவே. அதாவது நான் ஏதாவது தவமா செஞ்சேன், சிவாய நம அப்படின்னு சிவனின் நாமத்தை சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவனோட நாமம் தேனா அமிர்தமா இனிச்சது. அவன் தானாக வந்தான், என் நெஞ்சில் நிறைந்தான். இந்த உடம்போடு கஷ்டப்படுற உயிர் வாழ்க்கையோட துன்பத்தை போக்கி அருள் புரிந்தான். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். அதாவது கடவுளோட திருநாமத்தை மனசார சொல்லிட்டு இருந்தாலே போதும், தனியா வேற எதுவும் தவங்கூட செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லுது திருவாசகம். ஒருவன் என்னும் ஒருவன் காண்க விரிப்பொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க. ஒருவன் அப்படின்னா தனித்து இருக்கிறத தான் ஒருவன் சொல்லுவோம். தனித்து நிற்கும் ஒருவன். அதாவது மகா பிரளயத்தின் போது சிவபெருமான் தான் ஒருவனாய் நின்று அவரே மறுபடியும் படைப்பு காலத்தில் அகன்று விரிந்து நிற்கும் பிரபஞ்சமாய் தோன்றுகின்றார்.
இந்த கருத்தை சிவபுராணத்தில் ஏகன் அநேகன் அப்படின்னு சொல்லியிருப்பார். விரிந்தோன் அதாவது பிரபஞ்சம் முழுதும் அவனோட வடிவாவே இருக்குன்னு தான் விரிப்பொழில் முழுதாய் முழுதாய் விரிந்தோன் காண்க அப்படின்னு பாடியிருப்பார். அணுத்தரும் தன்மையில் ஐயோன் காண்க, அதாவது அணுவை விட சிறியவன். ஐயோன் அப்படின்னா வியக்கத்தக்கவன், ஆனா பெருமையில் வியக்கத்தக்கவன். அணுவை விட சிறியவனாயிருந்தாலும் பெருமையில் வியக்கத்தக்கவன். இணைப்பரும் பெருமையில் ஈசன் காண்க, அதாவது ஒப்பிட்டு சொல்லுவதற்கு முடியாத பெருமை உடையவன். அரியதின் அரிய அரியோன் காண்க, அரிய பொருட்கள் எல்லாவற்றிற்குள்ளும் அரிதிலும் அரிதான பொருளாய் நிற்பவன். அதாவது பிரபஞ்சத்தில் தோன்றி மறைகின்ற எல்லா பொருட்களிடத்தும் அந்தர்யாமியாய் நின்று அவற்றை வளர்ப்பவன். இந்த கருத்தையே தாயுமானவர் ஒரு பாடல் அழகா பாடியிருப்பாரு. பார்க்கின்ற மலரோடு நீயே இருத்தி அப்படின்னு. அதாவது பார்க்கின்ற பொருட்களில் எல்லாம் இறைவனை பார்க்கும் பக்குவத்தை அவர் பெற்றுவிட்டார். அதனால பறிக்க போன அந்த பூவின் ஊடே இறைவன் இருப்பதை கண்டு பரவச நிலை அடைகிறார். அதனால தான் பார்க்கின்ற மலரோடு நீயே இருத்தி அப்படின்னு பாடியிருக்காரு. தாயுமானவர் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற பரம்பொருளை உள்ளும் புறமும் கண்டு இன்புற்றவர். இப்படி அகம் புறம் என்ற வேறுபாடின்றி ஒரே தன்மையாக, அதாவது சிவத்தையே எங்கும் காணும் ஜீவன் முக்தர்களுக்கு இகழ்வதற்குரிய பொருட்கள், அதாவது வெறுப்பதற்குரிய பொருட்களும் அப்படின்னு எதுவுமே இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் சிவனாவே பார்க்கிறார். ஏன்னா ஜீவன் முக்தர்கள் எல்லாத்தையும் சிவமா மட்டும்தான் பார்க்கிறாங்க. இதையே மாணிக்கவாசகர் சொல்றாரு, மருவி எப்பொருளும் வளர்ப்போன் காக்க. அதாவது எல்லா பொருட்களையும் தழுவி நின்று அவற்றை வளர்த்து காப்பவன். அதனால தான் மருவி எப்பொருளும் வளர்ப்போன் காண்க அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.